ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் குழந்தைய எப்போ பள்ளியில் சேர்க்கலாம், எந்த வயசில் சேர்க்கலாம், அதோட அரசாங்க விதிமுறைகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். எல்கேஜி சேர்க்கறதுக்கு அரசு என்ன விதிமுறைகள் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலாக இருக்கட்டும், அதோட வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா 3.5 வயசு இருந்தாலே உங்கள் குழந்தைய ஸ்கூலில் கண்டிப்பாக சேர்க்கலாம். இதுவே சிபிஎஸ் ஸ்கூல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 4.5 வயசுக்கு மேலே தான் உங்கள் குழந்தைய சேர்க்க முடியும். தமிழ்நாடு அரசு என்னென்ன விதிகள் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைக்கு ஜூன் 1ஆம் தேதி நீங்கள் போய் ஸ்கூல் சேர்க்குறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு 3.5 வயசு முடிஞ்சிருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் குழந்தைய தாராளமாக சேர்க்கலாம். அதே சிபிஎஸ்சி பள்ளியாக இருந்துச்சுன்னா 4.5 வயசு முடிஞ்சால்தான் அவங்க குழந்தைய சேர்த்துப்பாங்க. எல்கேஜி வயசை எப்படி கணக்கலாம் பார்த்தீங்கன்னா, 2025 2026 கல்வியாண்டில் எல்கேஜி சேர்க்கும்போது உங்கள் குழந்தை எப்போ பிறந்திருக்கணும் பார்த்தீங்கன்னா, ஜனவரி 2021 1ஆம் தேதியிலிருந்து மே 2022 அதுக்குள்ளே உங்கள் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கல்வியாண்டில் நீங்கள் உங்கள் குழந்தைய எல்கேஜியாக சேர்க்கலாம். உங்கள் குழந்தை எந்த தேதியில் பிறந்திருக்கு அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.